வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை சுண்டல் குழம்பு செய்யலாங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம், உளிச்சி வெங்காயம் 150 கிராம் இருக்குங்க. வெங்காயம் ஆயில் ஊற்றி நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கி வரணும். வெங்காயத்து கூட ஒரு 10 பல் பூண்டு போட்டுக்கலாங்க. பூண்டு வெங்காயம் நல்லா வணங்குறப்போ ஒரு 4 தக்காளி பழத்தை 4ஆக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். வெங்காயம் தக்காளியும் சேர்ந்து நல்லா பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா வணங்கணும். எந்த அளவுக்கு நல்லா வணங்குதோ அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வணங்கட்டும். பாருங்கள், தக்காளியோட தோலெல்லாம் அப்படியே நல்லா வெந்து நல்லா உறிஞ்சி வர மாதிரி இருக்குது பார்த்தியா? இந்த மாதிரி நல்லா வணக்கிக்கிங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வரமிளகாய் தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போக வரைக்கும் அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வணக்கிக்கலாம். ஒரு நிமிஷம் வச்சா போதும். இதுக்கப்புறம் தேங்காய் சேர்த்து, துருவின தேங்காய் அரை மூடி தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்த்து தேங்காயை அப்படியே போட்டு நல்லா மசாலாவோடு சேர்த்து நல்லா அந்த ஜூட்லேயே கிளறுனா நல்லாயிருக்கும். அந்த மாதிரி கிளறிக்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சு ஆயில் ஊற்றிக்கலாங்க. ஆயில் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டே ரெண்டு பட்டை வந்து தாளிப்புக்காக நல்லா வாசனையாக இருக்குது. இது போட்டு தாளிக்கிறப்ப குழம்பு. ஒரு 10 சின்ன வெங்காயம், 4-5 வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வணங்கினதும் 2 உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். 200 கிராம் சுண்டல், வெள்ளை சுண்டல் நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு 10 மணி நேரம், அது 8லேருந்து 10 மணி நேரம் ஊறினா தான் சுண்டல் நல்லாயிருக்கும். ஊற வச்சு ஒரு 3 விசில் வச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ 3 விசில் வச்சா அரை வேக்காடாக தான் இருக்கும். இப்போ குழம்போட போட்டு மசாலா ஊற்றுறப்ப நல்லா வெந்து வந்துடும், கரெக்டாக இருக்கும். அரைச்ச மசாலாவையும் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ தண்ணி கரெக்டாக குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றியாச்சு. உப்பு போட்டுக்கலாம். சுண்டலில் வந்து உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலக்கி தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். புளி கரைசலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு கலக்கி கலக்கி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா காஞ்சி வந்துடுச்சு.
சுண்டலும் அரை வேக்காடோன்னு நம்ம போட்டோம். இப்போ நல்லா சுண்டலும் வெந்துருச்சு, உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு போதுமான்னு வேணால் பார்த்துக்குங்க. உப்பு பத்தாதவங்க இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து உப்பு கரெக்டாக தான் போட்டிருக்கேன், அதனால் எனக்கு போதும். பாருங்கள், நல்லா உருளைக்கிழங்கும் சுண்டலும் நல்லா வெந்து வந்துருச்சு. குழம்பு நல்ல மணமாகவும் இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.